தேவேந்திர குலத்தில் வந்து ஒரு பொண்ணை நம்ம அறிமுகப்படுத்துகிறோம். ஏழாவதாக தேவேந்திர குலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பொண் வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர். இந்த பொண்ணு வந்து கோயம்புத்தூரில் இருக்கிறாங்க. கோயம்புத்தூர்லேருந்து நமக்கு பதிவு பண்ணியிருக்கிறாங்க. தேவேந்திரோட பெண் ஐடி வந்து பார்த்தீங்கன்னா RM 0030 26 32 53 26 32 53. சரிங்களா? இந்த பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா எம்ஃபில் முடிச்சிருக்கிறாங்க. சிகப்பு, உயரம் நார்மல் உயரம். சரிங்களா? இவங்களுக்கு வந்து தேவேந்திர குலம் மற்ற சமூகமும் சம்மதம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஜாதி மதம் தடையில்லைன்னு சொல்லியிருக்கிறாங்க. இவங்க வந்து பூராட நட்சத்திரம், தனுசு ராசி, கும்ப லக்கணம். கோயம்புத்தூர்ல இருக்கிறாங்க. சொந்த ஊர் சங்கரன் கோயில். பூர்வீகம் வந்து சங்கரன் கோயில் பக்கத்தில் ஒரு கிராமம். இவங்க தேவேந்திர குலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய மணமகள் இருக்கிறாங்க. அதனால் இதனுடைய விவரம் மேலும் விவரம் அறிய நம்ம ராஜேஸ்வரி திருமண தகவல் நிலையத்தை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி. எட்டாவது வண்ணார் சமுதாயத்தில் இந்த பெண்ணை அறிமுகப்படுத்துகிறோம். வண்ணார் சமுதாயம். அப்பா நல்ல பெரிய லெவலில் வசதி வாய்ப்போட நல்ல ஒரு தொழிலும் பண்ணுறாங்க. வண்ணார் சமுதாயத்தில் வந்து பெண் ஐடியை நோட் பண்ணிக்கோங்க. RM 000 3 0 3 0 25 33 55. RM 0030 000 25 33 55. Pandiya வண்ணார் சமுதாயம். நல்ல கலர், பிஎஸ்சி வரைக்கும் படிச்சிருக்கிறாங்க. அப்பா வந்து பார்த்தீங்கன்னா நல்ல விவசாயமும் பண்ணுறாங்க, டிரைவர் வேலையும் பண்ணுறாங்க. அம்மா இருக்கிறாங்க. கூட பிறந்த ஒரே ஒரு சகோதரர். விசாக நட்சத்திரம், விருச்சக ராசி, விருச்சக லக்கணம். இவங்க சேந்தமரம் பக்கத்தில் ஒரு கிராமத்தில் இருக்கிறாங்க. தென்காசி மாவட்டம். வண்ணார் சமுதாயத்தில் மணமகன் தேவைப்பட்டால் தொடர்பு கொள்ளவும்.